ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து தீர்க்கமாக சொல்கிற ஒரு வார்த்தை, உங்கள் கண்ணீருக்கு ஒரு முடிவு உண்டுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். என் கண்ணீருக்கு ஆண்டவர் பதில் தருவாரா? எனக்குள்ளே நான் அழுது செத்து கொண்டிருக்கிறேனே, என் கண்ணீரை ஆண்டவர் பார்க்கிறாரா என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், உங்கள் கண்ணீருக்கு ஒரு முடிவு உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த உலகத்திற்கு ஒரு முடிவை ஆண்டவர் வைத்திருக்கிறார், எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். அதே போலதான் உங்களுடைய கண்ணீருக்கும் ஆண்டவர் முடிவை வைத்திருக்கிறேன் என்பதாக கர்த்தர் தீர்க்கமாய் நம்மளை பார்த்து ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். அண்ட சராசரங்களை உண்டாக்கின ஆண்டவர் எருசலேமை பார்த்து லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் 19ஆம் அதிகாரம் 41வது வசனத்தில் எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டு அழுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதாராம். எதற்கு இயேசு எருசலேமை பார்த்து கண்ணீர் விட்டு அழ வேண்டும் என்றால், எருசலேமுக்கு நடக்கப் போகிற காரியம், எருசலேம் எப்படி ஆண்டவரை விட்டு தூரம் போவார்கள், தூரம் போகிறது நிமித்தமாய் இந்த எருசலேம் ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இராதபடிக்கு என்ன செய்யப்படும், தீக்கரையாக்கப்படும், யூதர்கள் சிதறி போவார்கள் என்பதை ஆண்டவர் தூரத்தில் பார்த்தார். இந்த கண்ணீர் விட்டு அழுது 70 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த எருசலேம் தீக்கரையாக்கப்பட்டது. அவர்கள் எல்லாரும் சிதறி போனார்கள். இதை பார்த்து தான் ஆண்டவர் என்ன செய்தார், கண்ணீர் விட்டு அழுதார். இப்படி நடக்க போகிறது, இப்படி இந்த தேசம் என்ன செய்யணும்னு சொன்னால் இல்லாமல் ஆக்கப் போகிறது. அவரால் ஆவியில் என்ன செய்த முடிந்தது, கலங்கி அழுததை பார்க்க முடிந்தது. எனக்கு அருமையானவர்களே, உங்களை குறித்தும் ஆண்டவர் எதிர்காலங்கள் எல்லாம் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். உங்களை குறித்து ஒரு திட்டம் இல்லாமல் இந்த பூமியில் ஆண்டவர் உங்களை பிறக்க பண்ணவில்லை, எல்லாவற்றையும் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். இதே போல இன்னொரு இடத்தில் இயேசு கண்ணீர் விட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குடும்பம், இயேசுவுக்கு அன்பாயிருந்த குடும்பம், யாரு, எந்த குடும்பம் என்று சொன்னால் மார்த்தாள், மரியாள், லாசரு. இதை குறித்து எங்கே எழுதப்பட்டிருக்கிறது? யோவான் 11ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு என்ன சொன்ன, அந்த குடும்பத்தின் மேல் அன்பாயிருந்தார். அந்த குடும்பமும் இயேசு மேலே என்ன செய்தார்கள், அன்பாயிருந்தார்கள். ஆனால் லாசரு வியாதிப்பட்டு என்ன செய்தான், மரித்து போனான். மரித்து போன செய்தியை கேள்விப்பட்ட பின்பாகவும் இயேசு 2 நாள் என்ன செய்தார், அந்த இடத்தில் தங்கினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு திரும்ப இங்கே என்ன செய்கிறார், பெத்தானியா என்கிற கிராமத்துக்கு வருகிறார். ஓடி இயேசு வருகிறார் என்கிற செய்தியை கேள்விப்பட்டு மார்த்தாள் வெளியே ஊருக்கு வெளியில ஓடுகிறாள். அவளோடு கூட ஒரு திரளான கூட்டமும் போகிறது. இயேசு வந்த இடத்தில் நின்று மார்த்தாள் சொல்கிற ஒரு வார்த்தை, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டானே. மார்த்தாள் சொன்னபடியே மரியாளும் பின்னாலே ஓடி இதே வார்த்தையை தான் சொல்லுகிறாள், நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டானே என்று ஆண்டவர்கிட்ட மரியாள் சொல்லுகிறார். இந்த இடத்துல தான், இயேசு நின்ற இடத்துல தான் யோவான் 11ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில் இயேசு கண்ணீர் விட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய துக்கத்தில் பங்கெடுத்து கொள்கிறவர் நம்முடைய ஆண்டவர். நம்ம அழும்போது நம்மளோடு கூட அழுகிறவர், நம்ம சந்தோஷப்படும் போது நம்மோடு கூட சந்தோஷப்படுகிறவர், எல்லாவற்றிலையும் பங்கெடுத்து கொள்கிறவர் என்பதை புரிந்து கொள்ளணும். நம்ம உலகும் போது, நம்ம அழுது கொண்டிருக்கும் போது இந்த உலகம் நம்மளை பார்த்து சிரிக்கும். நம்ம வேதனைப்படும் போது இன்னும் வேணும், இன்னும் இன்னும் இதுக்கு அதிகமாக வேணும் என்று சொல்லி உங்களை பார்த்து சிரிக்கிற உலகத்திற்கு முன்பாக உங்களை பார்த்து நான் இருக்கிறேன் மகளே, நான் இருக்கிறேன் மகளே, நீ சோர்ந்து போகாத, நீ அழாத என்று சொல்லி உன் கூட அழுது ஆண்டவர் என்ன செய்தார்? லாசரு இருக்கிற இடத்தில் கல்லறை அண்டைக்கு போய் யார் என்ன சொன்னான, நாற்றம் எடுத்தால் என்ன, 4 நாட்கள் ஆனால் என்ன, கல்லை புரட்டி போடுகிறதற்கு முன்பாக மார்த்தாளை பார்த்து சொல்கிறார், மார்த்தாளே, நீ விசுவாசித்தால் தேவ மகிமை என்ன செய்வாய், காண்பாய். அப்படி என்றால் உன் விசுவாசத்தில் தான் எல்லாம் இருக்கிறது. அது மார்த்தாளுக்கு மாத்திரம் கடந்து வந்த வார்த்தை அல்ல. நம்முடைய குடும்பத்திற்கு, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எல்லாவற்றிலையும் நீ விசுவாசித்தால் தேவ மகிமை என்ன செய்வாய், காண்பாய் என்பதை தான் ஆண்டவர் சொல்லி கல்லை புரட்டி போட்டால் லாசருவை வெளியே வா என்று சொன்னார். அன்றைக்கே கண்ணீருக்கு ஒரு முடிவு வந்தது. லாசரு உயிரோடு வந்ததை பார்த்து அநேகர் இயேசுவிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். கண்ணீர் மாறினது, புலப்பம் மாறினது, வேதனைகள் மாறினது. லாசரோடு கூட எல்லாரும் சந்தோஷப்படத்தக்க நிலைமையில் கண்ணீருக்கு ஒரு முடிவுரையை ஆண்டவர் எழுதினார். இன்றைக்கு உங்களுக்கும் செய்வார். செய்யணும்னா நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா? நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். விசுவாசிக்க வேண்டும். ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் எல்லாவற்றிலையும் ஆண்டவர் மேல் விசுவாசமாயிருந்து கண்ணீருக்கு ஒரு முடிவை தேவன் வைத்ததற்காக ஸ்தோத்திரம். அப்படியே நீ செய்த உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு ரட்சகர் நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you all.